இதோ பாருங்கம்மா இவரோட உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது வாரத்தில் டூ த்ரீ டைம்ஸ் அதாவது வாரத்தில் மூணு தடவையாவது கீரை சேர்த்திக்கோங்க உணவில் வந்து காய்கறிகள் சேர்த்திக்கோங்க இந்த மாதிரி வேக வச்ச கடலை முட்டை இந்த மாதிரியெல்லாம் கொடுங்க சரிங்களா டாக்டர் சரிங்க ஐயா இப்போ நீங்க வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் சரிங்க டாக்டர் போயிட்டு வர சரி சார்னு குசுடா நீ போய் டிவி செட்டிங் வச்ச சரி தீனி டீ தாவைக்கு பச்சினூலே தாவின் வச்சு கோடால் வேற எந்த போயிடும் அறிவெச்சி வெச்சுங்கட கொஞ்ச தா வே திருப்பி. мама எந்து போ திரி வெக்கின் செபத்ரி உன் மாம்க்கு போன் பண்ணி தா செபந்தம் ன்னு ண்டதி. அதோ அண்ண மீரா ஹாஸ்பிடிரி போகடி எடுத்துரா. ஆமா ఏమి సపరివు బుగ్గు కొన్స్ ఇచ్చి పండ్లు కాయగరిలు గుడ్లు దన్ని తిన్నాం అలంజె పరి అల్లనా మామా సరిపుడుముకి ట్రావే టీఎంహెచ్ పెట్టే తీను టీ పెట్టే పోయిందే ఎందు పోయి ఊరు సట్టడి వచ్చనో ఇప్పుడు వచ్చి నాలం தள்ளுடா அக்கா நீ தள்ளேடா இந்த இந்த இங்கோ பெட்ட திசிக்க நீ மallee எலசி தள்ளின் சப்பத்த ஏ நூறு தெரிசின்தே போக்கடா இந்தண்ட வேசி மாத்தற நீ போயி பண்டண்டா இத்தனை இந்த போர்

இத்த போது எந்த போ திரி லேதும்மா வேப்பங்காய் ஏறியும் போகல நீனும் போய் கொஞ்சம் ஏறி நத்தி உரிக்கிறன்டேக்கு நாலு காசு காது போது வேப்பங்காய் ஏரியா போன்ற எந்த பொண்ட பெட்டி நீ பணி சேசி பசங்க சூசேனைக்கு மாச்சியில అల్లరిదో సెప్పేడిపోతిరా అది లేదు మా మీరు ఉద్దరపోయి నుండి తిరిగి అద్ద కూడు వండి పెట్టేటి పోతి సరే వచ్చి మా అత్త పని అయినా చేసిన అలా నడిచిన పోతి సరే పోమా నువ్వు బస్సును పోయి పని చేసాను తమ్మి బంధు వెళ్ళాడేవా ఎందుకు అప్రతాలకి ఇడ్డు చూతా ఏళ్ళతా మొదలు పోయి పని చూడిండా అప్పుడు వచ్చి బస్సును తోడవెళ్ళాడు சேரிமா குழந்த தோடங்கோட விளையாடி குடியில் மீர் பசண்டு வத்தா அதி இதின் செப்பேன் கண்டா கையம் வச்சேடு சேரிமா உர் சுட்டேடி வச்சேடேதி ஏமாத் சப்பதம் மூத்தில் பெட்டேடேதி கவிதா தண்டா

கால்புடோடு ஏளமா புடிச்சின்னுவே கவிதல் புடிச்சுண்டு காது. లేదు நீ போப்பா. எப்படி செப்பின் மாட்ட அது குழந்தை பெட்டி நீ ஏன் பண்ற? அத நீ பண்ணுமா?

శనివారం నాటికి పెట్టిండేవు మాణిక్య శుక్రవారం ఏమి శనివారం ఏమి దండ పోత ఇదేమి శోభ పైకే కూర్చునింటిరి ఇందే వేసిన వచ్చేదా ఆ ఆ ఇందే వేసిండు

நீதானா என் அன்பே நீதானா பார்த்தீனா உனைதானா என் கண்ணில் பார்த்தீனா ஒய் மாட்டாடுத்தமா வத்தா கொஞ்சம் வெறுப்பு காணும் இன்றி சரி மாட்டாடி சூத்தம் ஹலோ என்னங்க

செய்றையல்லு தி சீரா நீண்ட மாட்ட அடதனу போதி நவ்வினே புக்கட இது எல்ல எதின் எதிரே எனக்கு தெரியல செய்றா பண்ணேன் அம்மோ

போடி குடு பொண்டா மாத்தி போடா குக்கவேண்டवलं மண்டை ஹாய் ஏறி கரபை சகை வெசிண்டாரு ஐயோ முள்ள மூதி வெச்சற பக்காடதான் ஏய் ஏமரா செப்டி வெனிரா கூம்டி சர்ப்ளே போம்மா ஏம்மா कुக்க அபடானே எக்கட அக்ர நெலிஞ்சிနေ அது கோட கிழவேடி வா வீசிட்டி போம்மா சே நான் கரகம் கரிகை ஜெனி டிட்ச்சே

சிவப்பு பறவை ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கேன் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் வந்து இப்படி பார்த்துட்டே வந்துகிட்ருக்கீங்க அதில் கொஞ்ச பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இன்னும் கொஞ்ச பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே பார்த்துட்டு நினைக்கிறேன் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தபையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா சொல்லுங்கள் தேங்க்யூ ஹோ நான் ஃபாங்கூ ஆ சொன்னேன் குட் சார் பூஜ் டூ சப்ஸ்ட்ரா ரோட் சானோச் அண்ணா நூறுபா சிவப்பு பறவை பிளீஸ் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் தேங்க் யூ எல்லி வீடியோக்கு சூடிண்டா லைக் பண்ணுடா ஷேர் பண்ணுடா சப்ஸ்கிரைப் பண்ணுடா சப்போர்ட் பண்ணுடா ஹாய் சிவப்பு பறவை ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கேன் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் வந்து இப்போ பார்த்துட்டே வந்துட்ருக்கீங்க அதில் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் கதையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா சொல்லுங்கள் தேங்க் யூ லைக் அவர் என்னி லைக் பண்ணுடா ஷேர் பண்ணுடா சப்ஸ்கிரைப் பண்ணுடா சப்போர்ட் பண்ணுடா